வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து தொண்ணூற்றி ஒன்றாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். பாலை என்பது பிரிவை பற்றி பேசக்கூடியது. அப்படிப்பட்ட பாலைத்திணை பாடலை தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த பாடலை எழுதிய புலவர் மாமூலனார் என்ற பெயர் கொண்ட புலவர். நாம் பார்க்கக்கூடிய பாடல் தோழி கூற்றாக அமைஞ்சிருக்கு. அதாவது தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. யார்கிட்ட பேசுகிறான்னு பார்த்தா தலைவி கிட்ட பேசுகிறா. அப்போது எதற்காக பேசுகிறாள் அப்படின்னு அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, தலைவியினுடைய தலைவன் அவன் வந்து பொருள் காரணமாக காடுகளை கடந்து போயிருக்கிறான். அவன் இன்னமும் வந்து சேரலை. அதனால் தலைவி ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறா. அப்போ இந்த வருத்தத்தை தெரிஞ்சுக்கிட்ட தோழியானவள் அந்த தலைவி கிட்ட போய் ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்குறப்போ, விலங்கு பகல் உதவிய பல்கதிர் ஞாயிறு வளம் கெழு மாமலை பயம் கெட தெருதலின் என்பதாக தொடங்கி மொத்தம் பதினெட்டு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போது சூழ்நிலை நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? தலைவன் வந்து பிரிஞ்சு போயிட்டான், பொருள் காரணமாக பொருள் தேடுவதற்காக போயிருக்கிறான், இன்னமும் வரலை அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தலைவியை ரொம்பவுமே வருத்துது. அந்த நேரத்தில் தோழியானவள் அந்த தலைவிக்கு ஆறுதல் சொல்வதாகத்தான் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்க, விலங்கு பகல் விலங்கு பகல் உதவிய பல்கதிர் ஞாயிறு. இந்த இடத்துல ஞாயிறு அப்படின்னா சூரியன். அந்த சூரியன் என்ன ஆகுதுன்னா உலகத்துக்கு விளக்கம் தருகிறதா, அதான் விலங்கு பகல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சூரியன் இருந்தால் தானே இந்த உலகமே வெளிச்சமாக இருக்கும். அப்போ இந்த உலகத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா இந்த சூரியன் தான். அப்படிப்பட்ட அந்த சூரியன் இப்போ என்ன பண்ணுவது தெரியுமா? வளம் கெழுமிய, அதாவது நல்ல வளமாக இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள் கூட கெட்டு போகிற மாதிரி சூரியன் தன்னுடைய ஒளியை மட்டுமே பயங்கரமாக பிரகாசிக்குது. மழை அப்படிங்கிறது இம்மி அளவு கூட இல்லை, மழையே பெய்யல. அப்போ மழை பெய்யாதனால அந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வளமான பகுதிகளெல்லாம் காஞ்சு போச்சு. அருவிகள் கூட பார்த்தீங்கன்னா வத்தி போச்சு. அந்த மாதிரி இருக்குது. இந்த கடவுள் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, சுனைகள், நீரூற்று, அந்த நீரூற்றுகள் கூட காஞ்சு போயிருச்சு. எங்கே தேடி பார்த்தாலும் கூட தண்ணிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. அப்போ அப்படிப்பட்டதாக அந்த தலைவன் சென்ற வழி இருக்கிறது. அதை தோழி சொல்கிறான். அதாவது இந்த உலகத்துக்கே விளக்கத்தை தரக்கூடியது சூரியன், அந்த உலகத்திற்கே வெளிச்சத்தை தரக்கூடிய சூரியன். அந்த சூரியன் வந்து வெப்பத்தோட காயறதுனால மழை வளம் கொ குறைஞ்சி போச்சு. அதனால அருவியில கூட தண்ணி இல்லாமல் போச்சு. தெய்வம் இருக்கக்கூடிய அந்த சுனைகளில் கூட நீர் இல்லாமல் போச்சு. அங்கே பசுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல அங்கே இருக்கக்கூடிய அந்த பாசி, அதாவது காஞ்சு போயும் பாசி இருக்குது, அந்த நீர் வத்தி போய் நீர் தண்ணியில் பாசி பிடிச்சிருக்கோம்ல, அதெல்லாம் காஞ்சு போயிருக்குது. அதை தின்னுட்டு ஒரு ஒரு பெண் யானை, அதாவது பிடி அப்படின்னா பெண் யானைன்னு அர்த்தம். அதை அதோட சேர்ந்துட்டு அந்த பிடி யானை அதை தின்னுட்டு களிரோட ஒரு பக்கம், அதாவது ஆண் யானையோட ஒரு பக்கம் ஒடுங்கி கிடக்குதான். அப்போ அங்கே இருக்கக்கூடிய யானைகளுக்கும் கூட என்ன கிடைக்கல, தண்ணி கிடைக்கல. அந்த காஞ்சு போன அந்த பாசியை தின்னுட்டு அந்த பெண் யானையோட பெண் யானையோட ஆண் யானை அது ரெண்டும் ஒரு பக்கம் ஒடுங்கி கிடக்குது. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மூங்கில் மரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மூங்கில் மரத்துடைய கணுக்கள் எல்லாமே இந்த சூரியனுடைய வெப்பத்தால் அப்படியே வெடிக்குதான். அப்படிப்பட்ட கொடுமையான பாலை நிலத்து வழியாக தலைவர் பொருள் செ பொருள் தேட சென்றுள்ளார். அப்போ தலைவன் போயிருக்கக்கூடிய வழி சாதாரணமான வழி அல்ல, ரொம்பவுமே கொடுமையான வழி. அப்போ அந்த வழியில் போயிருக்கிறான். ஏன் அப்படின்னா பொருள் தேடுவதற்காக போயிருக்கிறான். சூரியன் அதிகமாக காய் காய்ந்த காரணத்தினால மழை வளம் குறைஞ்சி போச்சு, அருவிகளில் தண்ணி இல்லை, சுனைகளில் நீர் இல்லை. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஆண் யானை பெண் யானை இதெல்லாம் காஞ்சி போன பாசியை தின்னுட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஒடுங்கி கிடக்குது. அதனால மற்ற சாதாரண மாதிரி நாட்கள் மாதிரி போக முடியல. ஏன்னா தண்ணி இல்லைன்னா என்ன பண்ண முடியும், நடக்கக்கூட முடியாது, ஒடுங்கி கிடக்குது. மூங்கில் மரத்துடைய கணுக்கள் எல்லாம் வெப்பத்தில் அப்படியே வெடிக்குது. அப்படிப்பட்ட அந்த பாலை நிலத்து வழியாக பொருள் தேடுவதற்காக தலைவர் வந்து சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் நம் மீது ரொம்பவுமே அரு அன்புடையவர். அதை நீ ஏன் புரிஞ்சுக்காம இருக்கிற? பெருமை மிக்க மான்கள் தங்கக்கூடிய இடங்கள் கூட இருக்குது. வேறொரு பக்கத்தில் நல்ல வளமான இடம் இருக்குது, ஈர பலா மரங்கள் இருக்கிறது. அப்போ அது மட்டும் இல்லாமல் அங்கே வேறொரு இடத்துல சொல்கிறாங்க, நல்ல வளமான இடம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூக்கள் மலர்ந்திருக்கிறது, நல்ல வளமான பகுதி. அங்கே இருக்கக்கூடிய அந்த விலங்குகள் கூட, அந்த எருமை கூட வந்து பார்த்திங்கன்னா வளமான அந்த பலா மரத்தினுடைய நிழலில் தான் தங்குமா. அப்போ அப்படியான ஒரு இடம் எதுன்னா குடநாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த குடநாட்டு முதல்ல சொன்னது பார்த்திங்கன்னா தலைவன் போன அந்த பாலை நிலம் ரொம்பவுமே அந்த கொடுமையான நிலமாக இருக்குது. அதுக்கு அடுத்து இன்னொரு நிலத்தை காட்டுறாங்க. அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வளமான நிலம். ஆண்மான்கள் வந்து கற்குவியல்கள் விளங்கக்கூடிய இடங்களில் தங்கியிருக்கும். மழவர்கள் வந்து தம்முடைய களவுக்காக இடக்கூடிய இடம், அந்த உழவு செய்வதற்காக இடக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த அந்த இடத்த வந்து பாதுகாக்கக்கூடியவன் யார் அப்படின்னா முழவு முழவு அப்படிங்கிற இசைக்கருவியுடைய குட்டுவன் அப்படிங்கிறவன். அப்போ அப்படிப்பட்ட இடம் ரொம்பவுமே மருத வளம் மிக்க ஊர்கள் பல இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த எருமை, அந்த எருமை கூட தாமரை மலர்களை சாப்பிடாதான். தாமரைப்பூ ரொம்பவுமே மதிப்புடையது இல்லையா, அதை சாப்பிடாம அதனால் கொழுத்து கிடக்குது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் அங்கே பலா மரத்தினுடைய நிழலில் அப்படியே தூங்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட வளமான நாடு குடநாடு. அந்த குடநாட்டையே கொடுத்தாலுமே கூட தலைவன் வாங்குவானா? வாங்க மாட்டான் இல்லையா? அந்த இளமையான மான் மாதிரி இருக்கக்கூடிய, அந்த மானினுடைய கண்கள் மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய கண்களை அவன் மறந்து கைவிடக்கூடியவன் அல்ல. அதனால் நீ காத்துக்கிட்டு இரு, தலைவன் வந்து நிச்சயமாக வந்துடுவான், வராமல் போக மாட்டான். அப்போ அவன் தலைவன் போயிருக்கக்கூடிய வழி கொடுமையான பாலை நிலம் இல்லையா? சூரியனுடைய அந்த கதிர்கள்னால மழை பெய்யாமல் போயிருச்சு, அருவியிலையும் தண்ணி இல்லை.
சுனைகள்லையும் நீர் இல்லை, அந்த யானைகள் கூட பாசியை தின்னுட்டு படுத்திருக்கு, மூங்கில் இருக்கக்கூடிய கணுக்கள் வெடிக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட கொடுமையான வழியில் நடந்து போகிறான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வளமான ஒரு பகுதியாக இருக்கிறது மருது நிலம். அதாவது வயலும் வயல் சார்ந்த நிலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அதை சொல்கிறாங்க. நல்ல மழவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வாழக்கூடிய ஒரு இடம். பசி அப்படின்னா இன்னதுன்னே அறியாத ஒரு இடம் உம்பர்காடு அப்படிங்கிற இடம். அந்த இடத்த வந்து குட்டுவன் அப்படிங்கிற அரசன் வந்து அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அங்கே வந்து முரசு ஒலித்து கொண்டே இருக்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய எருமைகள் வந்து தாமரை பூவை வேண்டான்னு விளக்கிட்டு பலா மரத்தடியில் படுத்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த குட்ட குடநாட்டையே, மன்னிக்கணும், குடநாடு, அந்த குடநாட்டையே கொடுத்தாலும் உன்னுடைய மருண்ட அந்த மான் மாதிரி கண்ணுடைய அழகையும் உன்னுடைய அழகையும் மறந்து அங்கேயே தங்கி தாமதிக்க மாட்டார் உன்னுடைய தலைவர். அதனால் உறுதியாக வந்துடுவார். நீ அதை அந்த தலைவன் பொருட்டு நீ என்ன பண்ண வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அப்போது அந்த வளமான குடநாட்டையே கொடுத்தாலுமே கூட உன்னுடைய தலைவர் அங்கே தங்கிவிட மாட்டார். உன்னுடைய அழகை ப நினைத்து, உன்னுடைய மான் மாதிரி இருக்கக்கூடிய கண்ணழகை நினைத்து அவர் வந்து இங்கே வந்துருவார், நீ கவலை அடையாத. அப்போது அந்த பிரிவு காரணமாக தலைவி மெலிஞ்சிட்டா, தலைவனுடைய பிரிவு காரணமாக. அப்போ தோழி வந்து வற்புறுத்தி என்ன பண்ணுறான்னா அவளுக்கு ஆறுதல் சொல்வதாக இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்க, பாடலை பாருங்க. விலங்கு பகல் உதவிய பல்கதிர் ஞாயிறு வளம் கெழு மாமலை பயம் கட தெறுதலின் அருவி ஆன்ற பெருவரை மருங்கில் சூர்ச்சுனை துளையி நீர்ப்பயம் காணாது பாசி தின்ற பைங்கண் யானை ஓய்பசி பிடியோடு ஒருதரன் ஒடுங்க வேய்கண் உடைந்த வெயில் அவிர் நனந்தலை அரும்பொருள் வேட்கின் அகன்றனர் ஆயினும் பெரும்பேர் அன்பினர் தோழி இரும்கேல் இரலை சேர்க்கும் பரல் உயர் பதுக்கை கடுங்கண் மழவர் களவு உளவு எழுந்த நெடுங்கால் ஆசினி ஒடுங்காட்டு உம்பர் விசிபிணி முழவின் குட்டுவன் காப்ப பசியென அறியா பனை பயில் இருக்கை தடமறுப்பு எருமை தாமரை முனையின் முடமுதிர் பலவின் கொழு நிழல் வதியும் குடநாடு பெறினும் தவிரலர் மடமான் நோக்கி நின் மான் நலம் மறந்தே என்பதாக பாட்டு அமைந்திருக்கிறது. நன்றி.